Rajini sir ஒரு படத்தில் சொல்லுவார், ரா வண்டியா அப்படின்னு ஓப்பன் பண்ணுறா இன்ஸ்டாகிராமா.
Let's Go Holidays and M C R Pure Cotton Club presents Behindwoods Gold Hall of Famers. Supported by V V D, Doctor Shivarma Oil Tarum Ayurveda, Parambariyamana K T V True Value Groundnut Oil, Howda Pay and Design Partner Anuj Tiles. Powered by Sri Murugan Travel Agency, Jai Chandran, Manju Group and Healthcare Partner S R M Global Hospitals, Kattangulathur.
ரெண்டு பேரும் அதே மாதிரி கை பிடிச்சிங்கன்னா போதும், ஒரு மெமரிஸாக வச்சுப்போம் சார்.
ஒருத்தர் வந்து சொல்லிட்டு போயிட்டான், சார் முதல்ல ஒன்று சுற்றிக்கிட்டே இருக்குது சார் அப்படின்னு. மேலே வந்து ஒவ்வொரு தடவையும் விட்டுட்டு இருக்கான், தண்ணியில் போய் தொட்டுட்டு தொட்டுட்டு வரேன், இவர் வந்து கேட்ச் பிடிக்கிறாரு. ஒவ்வொரு தடவையும் சம்டைம்ஸ் மிஸ் ஆகி தண்ணிக்குள்ளே பாதி போயிட்டு வருவேன். டே முதல்ல இருந்துற போதுடா பாத்துறா, சீக்கிரம் முடிச்சிடுறேன்.
அக்கீனம் நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க. பாலா உனக்கு தனியாக ஷோ போட்டு காட்டுவேன். ஏன்னா நீ தான் நம்ம பிஆர்ஓ.
சார் கண்டிப்பாக
நீ சொன்ன தமிழ்நாடே கேட்குதுப்பா.
சார். ஐயோ
ஆமாவா இல்லையா?
சார், சார்
ஆ பாத்தியா?
எங்கே சார் எங்கள் ஹவுஸ் ஓனர் கேட்க மாட்டாரு சார்.
நார்மலாக இந்த ஃபங்க்ஷன் கூப்பிடும் போது யாராவது என்ன எனக்கு இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும்னு கேட்பாங்க. எதுவுமே வாங்காமல் அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி இவன் பாக்கெட்டில் நான் திணிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்த அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதனை நான் பார்த்ததே கிடையாது.
Without any delay, நம்ம அடுத்த அவார்ட் யாருக்கு போக போகுது, என்ன கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு போக போகுது அப்படிங்கறத செக் பண்ணிடலாமா? பார்த்துடலாம்.
ஆ கூப்பிட்டுலாம்.
ஸோ அதுக்கு முன்னாடி அந்த அவார்டை ப்ரெசென்ட் பண்றதுக்காக ப்ரெசென்ட் நம்ம ஸ்டேஜுக்கு welcome பண்ண போறோம். ஒரு பெரிய பெரிய கைத்தட்டலோட நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஆக்டர் arun pandiyan சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் to present the award. Please welcome to stage sir.
Clean shot cold, savage encounter, kill confirmed, no stopping the.
இந்த விருது யாருக்கு போகுதுங்கிறத பார்த்துலாம் sir.
The Behindwoods Gold Hall of Fame Best Director, Telugu, for Lucky Bhaskar, Venky Atluri.
Okay, ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல். Let's welcome நம்மளுடைய வண்டர்ஃபுல் டைரக்டர் venky Atluri அவர்கள்.
அடுத்து இன்னொரு வின்னரையும் நம்ம வந்து ஸ்டேஜுக்கு welcome பண்ண போறோம். அந்த வின்னருக்கான ஏவி பார்த்துடலாம், அவங்க யார் அப்படிங்கிறது. Over to the winner A V please.
The Behindwoods Gold Hall of Fame actor in a supporting role for Lucky Bhaskar, Ramki.
ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல். Let's welcome நம்ம அனைவருக்கும் பிடித்த Ramki சார் அவர்கள்.
Ramki sir வணக்கம். ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு இந்த அவார்ட் வந்து ப்ரெசென்ட் பண்ணதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த அவார்ட் பத்தியும் சரி, படத்துல உங்களோட கேரக்டர் பத்தியும் நிறைய விஷயங்கள் பேசலாம். பட் அதுக்கு முன்னாடி சின்னதா ஒரு எல்இடி செக்மெண்ட் மட்டும் பார்த்துடலாம் சார். எல்இடி.
ட்ரிபிள் ஆர் வந்து ஜென்சி கிட்ஸுக்குன்னா எங்களுக்கு வந்து என்றைக்குமே inaindha kaigal தான் சார். நாங்கள் எல்லாருமே அவ்வளோ ஃபேன்ஸ். inaindha kaigal ஃபேன்ஸ் இருக்கீங்களா? இந்த மொமெண்ட் எப்படி இருக்குது? நீங்கள் அந்த வீடியோ ரெண்டு வீடியோ பார்க்கும்போது உங்களுடைய ஞாபகங்கள்லாம் எங்கே போகுது?
ஆமாம் தம்பி, இது எல்லாருக்கும் வணக்கம். Thanks thanks for Behindwoods for honouring me with such a great award. Sir Venky சாருக்கு தான் இது மொத்தம். It's all because of Mister Venky. இது எடுத்து நாங்கள் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு பாண்டியன் நானும். அவர் அப்போ வந்து அர்னால்ட் ஆஃப் தமிழ்நாடு அவர் தான். நான் இப்படி இருப்பேன், அவர் இல்லாத வித்தையெல்லாம் பண்ணுவார். நான் சொல்லுவேன், ஒரு வாரமாக நான் அதில் வந்து தொங்கிக்கிட்டு இருந்தேன். அந்த பிரிட்ஜுக்கு நடுவில் போகிறது வர்றது ஒரு வாரமாக எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இவர் லாஸ்ட் மினிட்ல ஓடி வந்து கேட்ச் பண்ணி என்னை காப்பாற்றி மேலே தூக்கிட்டு வந்துடுவார். நான் அப்போயே சொல்லிகிட்டே இருப்பேன் ஆபாவாணன் எல்லார்ட்டையும், ஏங்க நான் கஷ்டப்படுறது நான் ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணி மேலேருந்து ஜம்ப் பண்ணி, ஆனால் அதையும் இவரே பண்ணுவார். ரிஸ்க் யாரும் பண்ண மாட்டேன்ட்டாங்க அந்த ஜம்ப்பை, ஏன்னா அவ்வளோ டேஞ்சரஸாக இருந்துச்சு அந்த பள்ளம்லாம். நான் பண்ணுறேங்க அப்படின்ட்டு வந்து அவர் தைரியமானவர். ஸோ சீரியஸாக அது அன்றைக்கி பண்ணது இன்றைக்கும் வந்து ஐகானிக் சீனாக வந்து அது எல்லாராலேயும் பாராட்டப்பட்டுக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி இவ்வளோ பெரிய படத்துக்கு ரெஃபரன்ஸாக நீங்கள் போடுறத பார்த்தா சந்தோஷமாக இருக்குது.
நிறைய சொல்லிட்டான் என்னை பற்றி. இவனை பற்றி சொல்லணுன்னா, இணைந்த கைகள் பண்ணுற நேரத்தில் நான் பெரிய ஆர்டிஸ்ட் கிடையாது, ஒரு நாலஞ்சு சின்ன படம். இந்த படம் பண்ணுறதுக்கு ஆபவனன் நாங்கள்லாம் பேசும்போது இவரை கூப்பிட்டு சொன்னோம், இதில் சில விஷயங்கள் பாண்டிக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அது என்ன சின்னா, அது என்ன ஆபாவாணன், அது என்ன பாண்டி, நீ தானே. அப்படி இவன் விட்டு கொடுத்தனால தான் அந்த கயிறு என்னால் பிடிக்க முடிஞ்சிச்சு. அது என்னென்னா, எல்லாரும் சினிமாவில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆவாங்க. நாங்கள் அவனுக்கு ஒரு பதினெட்டு வயசு இருக்கும், எனக்கு ஒரு இருபது வயசு இருக்கும். அப்போ இருந்தே சினிமா வர்றதுக்கு முன்னாலே ஃப்ரெண்ட்ஸு. அந்த நட்பு இன்னைக்கு வரைக்கும் நீடிக்கணுன்னா இது சாதாரண விஷயம் இல்லை. I must அன்னைக்கு இல்லை இன்னைக்கும் என்னுடைய உயிர் நண்பன், தோழன், இணைந்த கைகள்.
தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. பட் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறது ஃபார்ட்டி இயர்ஸான ஃப்ரெண்ட்ஸ். ஃபில்ம் இன்ஸ்டியூட்லேருந்து ஒன்றா படித்து வந்து வந்தது. அந்த படம் ரிலீஸ் ஆகி தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு சார்.
அப்போது அந்த பேன் இண்டியா படங்கள் எல்லாம் இல்லை, நம்ம படம் தான் ஃபஸ்ட்டு பேன் இண்டியா பண்ணோம். நானே ஹிந்தியில் டப் பண்ணேன். ஹிந்தி வரைக்கும் இந்த படம் போச்சு. அன்னைக்கு சிஜி கிடையாது, க்ரீன் மேட் கிடையாது, ப்ளூ மேட் கிடையாது, எதுவுமே கிடையாது. கல் போட்டால் தான் தெரியும் தண்ணி எங்கே இருக்குது, பாறை எங்கே இருக்குன்னு மேலேருந்து குதிக்கணும். இவன் காலை பிடிச்சி நான் தான் தள்ளினேன் பாறையில், கண்ணா மணிக்கு திட்டுவான் என்ன. அதெல்லாம் தாங்கி இந்த படம் எங்கள் ரெண்டு பேரையும் இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மத்தியில் ஞாபகம் வச்சுருக்கேன்னா, hats off to our team, Aabavanan, Aravindraj, Selvakumar, கூட படித்த எல்லா நண்பருக்கும் இந்த பாராட்டும் அவங்களுக்கும் தான். நன்றி.
அதாவது மேலேருந்து ஜம்ப் பண்ணி பிடிக்கிறாரு, பிடிக்கலன்னா என்ன ஆகும்னு அப்போ கேட்பாங்க. பிடிக்கலன்னா கீழே முதல்ல இருக்குது வெயிட்டிங்கில், அது அவ்வளோ ரிஸ்க்கு அப்படின்னு ஒருத்தர் வந்து சொல்லிட்டு போயிட்டான். சார் முதல்ல ஒன்று சுற்றிக்கிட்டே இருக்குது சார் அப்படின்னு. மேலேருந்து ஒவ்வொரு தடவையும் விட்டுட்டு இருக்கான், தண்ணியில் போய் தொட்டுட்டு தொட்டுட்டு வரேன், இவர் வந்து கேட்ச் பிடிக்கிறாரு. ஒரு ஷாட்டில் எடுக்க மாட்டாங்க, உங்களுக்கு தெரியும். பத்து தடவை இந்த ஆங்கிள் அந்த ஆங்கிள் எடுத்துருக்கான். ஒவ்வொரு தடவையும் சம்டைம்ஸ் மிஸ் ஆகி தண்ணிக்குள்ளே பாதி போயிட்டு வருவேன். டே முதல்ல இருந்துற போதுடா பாத்திரா சீக்கிரம் முடிச்சிடுறாங்க. அந்த மாதிரி it's it was so dangerous அந்த டைமில். எந்த எங்களுக்கு பெரிய வந்து முன்னேற்பாடுகள், சேஃப்டி மெஷர்ஸ்லாம் அப்போ கிடையாது தம்பி.
சுத்தமாக கிடையாது, லைஃப் ரிஸ்க்கு. அந்த ரோப்லேருந்து கீழே வரும்போது பின்னால் ஒரு இது போட்டிருப்பான், அதை அப்படியே ஒரு பாறையில் கட்டியிருப்பாங்க. கையில் பவர் இல்லைன்னா பேக் போன் உடஞ்சிரும். That was those days. And இப்போ வரைக்கும் எல்லோரும் ஞாபகம் வச்சுருக்கிறது மிக்க நன்றி.
அந்த இணைந்த கைகளில் வந்து திருப்பி நாங்கள் போடுறோம் சார் அந்த காட்சியை. அதை பார்த்துட்டு ரெண்டு பேரும் அதே மாதிரி கை பிடிச்சிங்கன்னா போதும். நாங்கள் மியூசிக் போட்டு அதை வந்து நாங்கள் வந்து ஒரு மெமரிஸாக வச்சுப்போம் சார்.
ஏண்டா ரோப் இல்லாமல் எப்படா இது?
சார் எனக்கு
இமேஜின் பண்ணுங்க சார்.
சரி, ஓகே, டன்.
அந்த கை மட்டும் சார்.
இந்த Director ready.
ரொம்ப சூப்பராக இருந்தது சார். எங்களுக்கு அப்படியே அந்த படத்தை அப்படியே ரீக்ரியேட் பண்ணி பார்த்தா மாதிரியே இருந்தது. Arun Pandian சார், உங்ககிட்ட ஒரு கேள்வி. இப்போ வந்து ஒரு படம் ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம் சார். நிறைய அந்த படத்தை பற்றி பஸ்லாம் வருது, இவங்க நடிக்கிறாங்க அவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அகேனம் அப்படிங்கிற ஒரு படம் வந்து அற்புதமாக யங்ஸ்டர்ஸ்க்காக ஒரு அற்புதமான ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன்னு கேள்விப்பட்டோம். ஸோ அந்த படத்தை பற்றி வார்த்தைகள்.
கரெக்ட். இப்போ ஒரு படம் பண்ணியிருக்கோம் அக்கேனம். எப்படி நாங்கள் இன்ஸ்டியூட்லேருந்து ஒரு பத்து யங்ஸ்டர்ஸ் ஒன்றா வந்து படம் பண்ணோமோ அதே மாதிரி ஒரு யங்ஸ்டர்ஸ் குரூப் பத்து பேர் இன்ஜினியர்ஸ், அவங்கள வச்சு அக்கேனம்னு ஒரு படம். அக்கேனம்னா எனக்கு இங்கே ஆடிட்டோரியமில் யாருக்காவது தெரியுமா அக்கேனம்னா என்னன்னு? யாராவது ஒருத்தர் கையை தூக்குங்க. தெரியாது. ஏன்னா சுத்தமான தமிழ் வார்த்தை. அக்கேனம் என்றால் ஆயுத எழுத்து, அக்கன்னா. ஸோ மூன்று பேரோட கதை. இது ஒரு த்ரில்லர் ஃபில்மாக இருக்கும். அதுவும் யங்ஸ்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன் நம்ம கம்பெனியில்.
Ramki சார், மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். ஆக்சுவலி lucky bhaskar படத்துல இல்ல உங்களோட கேரக்டர் அதை பார்த்துட்டு நிறைய மீம்ஸ் எல்லாம் கூட வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு நியாயமான ஒரு ரிலேஷன்ஷிப் நம்ம லைஃப்லேயும் வந்துச்சுன்னா நமக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அதெல்லாம் போட்டிருந்தாங்க, ட்ரெண்டிங் ஆச்சு. நீங்கள் அதெல்லாம் பார்த்தீங்களா?
கண்டிப்பாக எல்லாம் அப் டு டேட்டாக காட்டுவாங்க எனக்கு. அதுக்கு முன்னாடி I just want to thank Mister Venky Atluri car, எங்கள் டைரக்டர். ஒரு டூ ஒரு ஒன் மினிட் என்னுடைய thanks giving நான் சொல்லிடணும்.
It was a blessing to work with him.
இந்த படம் நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Such a wonderful memorable character sir எனக்கு கொடுத்தது. சில பேர் என்டர்டெயின்மெண்ட்டாக படம் எடுப்பாங்க, நிறைய பேர் இன்ஸ்பைரிங்காக படம் எடுப்பாங்க. சார் ரெண்டும் சேர்த்து எடுத்தார், அதனால தான் இவ்வளோ பெரிய வெற்றி. Thank you. அதில் இவ்வளோ ஒரு நல்ல கேரக்டர் எனக்கு கொடுத்ததுக்கு நான் thank பண்ணணும். அதுக்கப்புறம் எங்கள் ப்ரொடியூசர் நாகவம்சி சார், அப்புறம் திருவிக்ரம் சார் இருக்காங்க. அவர் வந்து ஃபஸ்ட்டு படம் பார்த்துட்டு ஸ்டேஜ்லேயே வந்து அவர் தான் ஃபஸ்ட்டு ஆடியன்ஸ் இல்லை சார், அந்த படத்தை பார்த்து திருவிக்ரம் சார் அவர் வந்து ரொம்ப அருமையான character sir, lovely character, you done very well சொல்லி ரொம்ப பாராட்டி சொன்னாங்க. அதே தான் மக்கள், மீடியா, சோஷியல் மீடியா எல்லாரும் வந்து அதே தான் அந்த சார் என்ன ஜட்ஜ்மெண்ட் சொன்னாங்களோ அதே தான் வந்து வெளியில் த்ரூ அவுட் இதில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆச்சு. நான் ஒரு டென் மந்த்ஸ் நாங்கள் அந்த படம் வந்து ச பண்ணோம். டிக்யூவோட நம்ம பண்ண இதுகள் எல்லாமே வந்து செரிஷபிள் மெமரின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி டிக்யூவோட பண்ணது. Dulquer Salmaan அவர் ஒரு பேன் இண்டியா ஸ்டார், பட் ஒர்க்கிங்கில் வந்து ஸ்டைலிஷாக அவ்வளோ ஒரு யதார்த்தமாக இருக்கும். இதில் எந்த கஷ்டமும் இல்லாமல் எங்களை வேலைக்கு வேலை வாங்கினார். ரொம்ப சா யதார்த்தமாக இருக்கும். சவுத் இந்தியன் ஃபிலிம் வந்து தேர்ட்டீன் வீக்ஸ் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் இருந்ததே கிடையாது, டாப் டென்னில் ட்ரெண்டிங்கில். So Lucky Bhaskar sir, that all goes you sir. நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் ரஜினி சார் ஒரு படத்தில் சொல்லுவார் பர்சனலாக, ரா வண்டியா அப்படின்னு. அது மாதிரி ஓப்பன் பண்ணுறா இன்ஸ்டாகிராமா அட்டாக்டர் ராம்கின்னு ஓப்பன் பண்ணு அப்படின்னு சொல்லி உடனே ஓப்பன் பண்ணிட்டேன் சார். அதில் ஒரு சின்ன இது சார், இது வந்து two K kids digital world இதுக்கு போய் சேர்கிற விஷயம் அது. இது வரைக்கும் நான் இல்லை. Because of Venky Atluri and Sithara Entertainments I am entering into that. அதுக்கு என்னோடய ஃபஸ்ட்டு போஸ்ட் இப்போ நம்ம எடுக்கிற photo sir, I have pho photograph with you sir.
உங்கள் அக்கேனம்க்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் சார். அந்த படம் வந்து வேற லெவலில் வெற்றி பெறணும். அக்கேனம் அந்த படத்துக்கு நாங்கள் ரொம்ப வெயிட் பண்ணுறோம் சார்.
நிச்சயமாக அந்த படம் ஒரு ஒரு கண்டிப்பாக ஒரு சி இப்போ தமிழில் என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு ஹீரோ ஹீரோ யார் ஹீரோயின் யார் அப்படின்னு ஒரு படங்கள் வந்துட்டு இருக்குது. அப்படி இல்லாமல் கதை என்ன, இதில் யார் யார் வேணால் ஹீரோவாக நடிக்கலாம், ஏன்னா கதை தான் ஹீரோ. அந்த மாதிரி படங்கள் வர்றது இப்போ மலையாளத்துலலாம் அருமையாக பண்ணிகிட்டு இருக்காங்க. தமிழில் அது வரணும்னு சொல்லி தான் அந்த முயற்சி பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ ஒரு சாங்கு இவருடைய பிரதீப் குமார் சாங் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாம் சுத்தமான தமிழ். மெல்லாலி மெல்லாலின்னா மெல்லை மலை மலைத்துளி. ஸோ தமிழ் இருக்கிற, நான் நார்த் இந்தியாவில் தான் படித்தேன், அதிகமாக தமிழ் படிக்கல. ஆனால் இன்றைக்கி தமிழ் வெறியனாக இருக்கேன். ஸோ அதை என்னால் எப்படி வெளியே காட்ட முடியும்னா இந்த மாதிரி மீடியா த்ரூவாக தான். அக்கேனம் நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க. பாலா உனக்கு தனியாக ஷோ போட்டு காட்டுவேன், ஏன்னா நீ தான் நம்ம பிஆர்ஓ.
சார் கண்டிப்பாக சார்.
நீ சொன்ன தமிழ்நாடே கேட்குதுப்பா.
சார் ஐயோ
ஆமாவா இல்லையா?
சார்,
ஆ பார்த்தியா?
எங்கே சார் எங்கள் ஹவுஸ் ஓனர் கேட்க மாட்டார் சார்.
இல்லை, பாலா பற்றி சொல்லணுன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் கூப்பிட்டேன்.
ஹவுஸ் ஓனர் விட மாட்டேன்.
கூப்பிட்டுட்டு நார்மலாக இந்த ஃபங்க்ஷன் கூப்பிடும் போது யாராவது என்ன எனக்கு இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும்னு கேட்பாங்க. எதுவுமே வாங்காமல் அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி இவன் பாக்கெட்டில் நான் திணிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்த அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதனை நான் பார்த்ததே கிடையாது. அது காரணம் நான் கொடுத்த டீன்னு சொல்லுவேன். நீ
Sir I love you. கண்டிப்பாக சார், நீங்கள் கொடுத்த டீ தான். ஆக்சுவலாக முத முதல்ல நான் ஃபாரின் கூட்டு போய் டீ வாங்கி கொடுத்தது சார் தான், என்றைக்குமே மறக்க மாட்டேன். ஸோ அந்த டீயோட சேர்த்து இப்போ என்ன பண்ண போகிறோன்னா சார், உங்கள் உங்கள் முன்னிலையில் நடக்கணும்னு ஆசைப்படுறோம் சார். ஏன்னா ஃபிஃப்டீன் வீக்ஸாக ஓடிடியில் வந்து lucky bhaskar வந்து நம்பர் ஒன்ல இருக்குது ட்ரெண்டிங்கில். இந்த மொமெண்ட் அப்படியே எல்லாருமே சேர்ந்து கேக் கட்டிங் பண்ணி செலிப்ரேட் பண்ணலாம் ஆசைப்படுறோம் சார். நீங்களும் ராம்கி சாரும் சேர்ந்து அந்த கேக்கை வெட்டினீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம் sir.
It's a special moment for everybody, for the Lucky Bhaskar team. As I said earlier, thirteen வீக்ஸாக வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ட்ரெண்டிங்கில் டாப் டென்னில் இருக்கிற படம் ஃப்ரம் சவுத் இந்தியன் ஃபிலிம் சொல்லி அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. It's a great honour to our team. So on that we are going to celebrate this.
படம் பார்த்தீங்களா சார் lucky bhaskar?
கண்டிப்பாக பார்த்துட்டேன். பார்த்த உடனே டைரக்டர்கிட்ட சொன்னேன், ராம்கி நடித்தனால கண்டிப்பாக பார்த்துடணும்னு சொல்லி பார்த்தேன். Good genre and it was not a routine film.
Thank you sir. Thank you sir.
చాలా బాగా చేశారు.
చాలా సంతోషం sir.
Behindwoods Gold Hall of Famers title sponsor Lex Go Holidays, Travel Beyond Boundaries மற்றும் M C R Pure Cotton Club formals and casual shirts. Supported by V V D, eighty years of legacy, Doctor Srivarma oil தரும் ஆயுர்வேதா, அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம். பாரம்பரியமான K T V True Value Groundnut Oil, Howda Pay your trusted pay out partner மற்றும் டிசைன் பார்ட்னர் அனுஜ் டைல்ஸ். ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம், தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
Powered by Sri Murugan travel agency. சுற்றுலாவா யோசிக்க வேண்டாம், ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. ஜெயச்சந்திரன் இங்கே எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. தாம்பரம், பள்ளிக்கரணை மற்றும் டி நகர். மஞ்சு குரூப், ப்ராப்பர்ட்டினா மஞ்சு குரூப், ஈஸியாகவும் வாங்கலாம், ராசியாகவும் இருக்கும். Health care partner S R M Global Hospitals, Kattankulathur, gateway of India's health care capital.
Co-presented by training partner Cars Only, South India's leading automobile training institute in Chennai, Medavakkam. Education partner S A College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி S A College of Arts and Science. Natural wellness partner Gulas Jaggery Powder, அசலானது ஸ்பெஷலானது.
Wellbeing partner Medway Hospitals, ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி. Restaurant partner Adyar Ananda Bhavan sweets and snacks மற்றும் A to B veg restaurant, உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும். ட்ரெடிஷனல் ஃபுட் பார்ட்னர் அமுது கருப்பட்டி காப்பி, பாரம்பரிய சுவையும் மனமும் கொண்ட இனிப்பு மற்றும் கார வகைகளின் பிறப்பிடம். பிரியாணி பார்ட்னர் தொப்பி வாப்பா biryani, feel the rich taste of biryani. Women's wear partner Presta women's wear, அனைத்திலும் பெஸ்டா Presta inner wears, leggings and nighties.
Let's Go Holidays and M C R Pure Cotton Club presents Behindwoods Gold Hall of Famers. Supported by V V D, Doctor Srivarma Oil Tarum Ayurveda, பாரம்பரியமான K T V True Value Groundnut Oil, Howda Pay and design partner Anuj Tiles. Powered by Sri Murugan Travel Agency, Jayachandran, Manju Group and healthcare partner S R M Global Hospitals, Kattankulathur.